பல பேர் வந்து Business பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் நம்ம எவ்வளோ வந்து ரிஸ்க் எடுக்கிறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க Business பண்ண முடியாமல் சோர்வடைஞ்சு போயிடுறாங்க. அப்படியாப்பட்ட டயத்தில் இந்த வாசவி கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து நிறைய பேர் வாங்கி பயனடைகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு மாற்றுத்திறனாளியான கலைவாணன், இன்னைக்கு கலைவாணன் சாரை நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம்.
கலைவாணன் சார்.
சார், நீங்கள் இங்கே எத்தனை வருஷமா சார் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க?
இங்கே மூணு வருஷமாக வாங்கிக்கிட்டு இருக்கேன் நான்.
மூணு வருஷமாங்களா? சரி சரி சரிங்க. நீங்கள் எங்கே சார் இருக்கீங்க?
நான் திருவொற்றியூர் ஏரியாவில் இருக்கேன்.
திருவொற்றியூர்.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதெல்லாம் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சேல்ஸ் பண்ணுறது நான் நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு கால் பண்ணி சொல்லி, அப்புறம் தெரிஞ்சவங்க மூலமாக சொல்லி விசிட்டிங் கார்டெலாம் கொடுத்து அந்த மாதிரிலாம் நான் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஓ சரி சரிங்க. ம்
தெரிஞ்சவங்க மூலம் சொல்லிலாம் பண்ணிகிட்ருக்கேன்.
சேல்ஸ் பண்ணுறதுனால நீங்கள் மாதம் வந்து எந்த அளவு சம்பாதிக்க முடியும்?
முடியும் சார். எனக்கு ஒரு டென் தௌசண்ட் லெவன் தௌசண்ட் சம்பாதிக்க முடியும் சார்.
ஓ சரி சரி சரி. பத்தாயிரம் டு பன்னெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு மாதம் சம்பாதிக்க முடியும்.
ஆ முடியும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ பண்ணிகிட்ருக்கேன் சார். கஸ்டமருடைய ஃபீட்பேக்கு நல்லா இருக்குது, எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
ம்
ஸோ நல்லா இருக்கறனால தான் நல்லா பண்ண முடியுது சார்.
சரி சரி. ஓகே சார். இப்போ நீங்கள் என்னென்ன பொருள் சார் வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் துணி வாஷ் பண்ணுற liquid, Ala, dish wash, room spray, இந்த மாதிரி ரசக்கற்பூரம் எல்லா ஐட்டமே வாங்கி நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஆ ஓ நீங்கள் சேல்ஸு எப்படி டெய்லி வந்து சேல்ஸ் இருக்குங்களா, இல்லை உங்கள்கிட்ட வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி எதுவும்?
இல்லை டெய்லி நான் வேறு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்கிட்ட கஸ்டமர் வீட்டில் வந்து வாங்குறவங்களும் வாங்கிக்குவாங்க.
ஓ சரி சரி. ம்
சில டைம் நான் வீட்டு பக்கத்துலேயே கடை போட்டிருப்பேன்.
ஓ சரி.
இல்லைன்னா ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா எங்கே கேட்குறாங்களோ நான் எடுத்துகிட்டு போய் எங்கே ஃபோன் பண்ணி கேட்டாலும் கொடுத்துருவேன். நான் எனக்கு தெரிஞ்சு நான் கீழ்கட்டில் வரைக்கும் கொடுத்துருக்கேன்.
ஓகே, பூந்தமல்லி.
பூந்தமல்லி அந்த மாதிரி ஏரியா வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன்.
Okay okay okay. எப்படி சார் நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க? எல்லாம் எப்படி டெலிவரி பண்ணுறதுக்கு?
நான் பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் போயிடுவேன். இல்லை ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்தால் நான் ட்ரெயினில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன்.
குறைஞ்சபட்சம் உங்கள்கிட்ட வாங்குறவங்கெல்லாம் எவ்வளோ வாங்குவாங்க? ஒரு லிட்டரா இல்லை அஞ்சு லிட்டரா பத்து லிட்டரா எவ்வளோ வாங்குவாங்க?
நான் ஒரு லிட்ரு வாங்குறவங்களும் இருக்காங்க, அஞ்சு லிட்ரு.
ம்
சில டைம் நம்ம சென்னையிலேருந்து மூலமாக சொல்லி செ வெளியூர்லேருந்து சென்னைக்கு வந்தாங்கன்னா மொத்தமாக கூட வாங்கிட்டு போவாங்க.
ம்
இந்த மாதிரி நாகப்பட்டினம், சேலம் எப்பயாவது வெளியூர்லேருந்து வந்தாங்கன்னா நம்ம மூலமாக தெரிஞ்சு சொல்லி வாங்கிட்டு போவாங்க.
ம் ம் சார், இப்போ நீங்கள் மாற்றுத்திறனாளி நீங்கள் ஒருத்தர் தான் பண்ணுறீங்களா திருவொற்றியூரில், இல்லை வேறு யாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி யாரும் பண்ணுறாங்களா?
இல்லை எனக்கு தெரிஞ்ச ஏரியாவில் எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும்தான் அது பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ உங்கள் ஏரியாவில்.
ஆமாம், திருவொற்றியூர் பக்கத்துலேருந்து விங்கோனார் வருவாங்க, எண்ணூர் சைடு.
ஆ சரி. ஆ
ஸோ எல்லா ஏரியா சைடுமே ப்ராடக்ட் பற்றி தெரியும், மேக்ஸிமம் வாங்குறவங்க இருக்காங்க.
ஓ சரி சரி சரி. இப்போ உங்கள்கிட்ட வந்து வாங்கணும் லோக்கலில் இருக்கிறவங்க இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு ஏதாவது ஆர்டர் சொல்கிறாங்கனாக்கா எப்படி சார் உங்களை கான்டாக்ட் பண்ணுறது?
என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருவேன், அது மூலமாக அவங்க காண்டாக்ட் பண்ணிக்குவாங்க சார்.
உங்கள்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்தாக்க நீங்கள் அங்கே நியரஸ்ட் இருக்கக்கூடிய ஏரியா எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் ஓரளவு சப்ளை பண்ணிடுவீங்க.
ஆ பண்ணிவிடுவேன் சார்.
குறைஞ்சபட்சமாக எவ்வளோ சார் உங்கள்கிட்ட வாங்கலாம்?
இல்லை, என்கிட்ட எவ்வளோ வேணாலும் சொன்னால் நான் அதுக்கேற்ற முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா நான் ஆர்டர் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன்.
இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் அந்த மாதிரி ஏதாவது அளவு இருக்குங்களா?
ஆ மினிமம் ஒரு ஒரு பத்து லிட்ரு அந்த மாதிரி கொடுத்தா இன்னும் எனக்கு அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, சரி சரிங்க.
ஏன்னா ரொம்ப தூரம்னா பத்து லிட்ரு அந்த மாதிரி இருந்தால் நமக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
ஸோ ப பக்கத்துலேயே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மினிமம் ஒரு ஆறு லிட்ரு ஏழு லிட்ரு கொடுத்தாங்கன்னா கூட, ஏன்னா ஒன்று மட்டும் யாரும் வாங்க மாட்டாங்க.
ம் ம் ம்
துணி வாசு, பாத் பாத்திரம் தேய்க்கிறதுலேருந்து ஓடனல் எல்லாமே எல்லா ஐட்டமும் இருக்குது.
ம் ம்
ஸோ அவங்க என்ன ஐட்டம் சொல்கிறாங்களோ நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம்.
ஓ, எல்லா ஐட்டமும் கலந்த மாதிரி கொடுத்தாலே ஒரு அஞ்சாறு லிட்டர் வந்துருங்கிறீங்க.
ஆ ஆமாம், வந்துடும்.
ஓ, அஞ்சாறு லிட்டர் ஆர்டர் கொடுத்தா நீங்கள் உடனே கொண்டு போய் டெலிவரி கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துடலாம்.
சார், இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்க போகும்போது நீங்கள் கரெக்டாக அந்த கம்பெனி உங்களுக்கு எப்போ தெரிஞ்சுச்சு, நீங்கள் இந்த பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, அதையும் கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்கும்.
இல்லை சார், நான் அந்த ஃபஸ்ட்டு இந்த பேப்பர் கம்பெனி பக்கத்தில் இருக்க அங்கே தான் இருந்தேன். அப்போ தான் எனக்கு பெனால் கம்பெனி இருக்குன்னு தெரியும் ஃப்ரெண்டு மூலம்.
ஓ, சரி சரி. ம்
அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து கேட்டேன், சரிப்பா நீ பண்ணு அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சம் எனக்கு ஃபஸ்ட்லாம் பயமாக இருந்தால் பயமாக தான் இருந்தது.
ம்
எனக்கு நான் இருக்கிற ஏரியாவில் சர்க்கிளே ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க.
ம்
ஸோ கஸ்டமர் முதல்ல நான் விட்டுலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
ஸோ அவங்க தான் நீ பண்ணு அப்படின்னு கூட சொன்னாங்க என்கிட்ட.
ம் ம்
அவங்க அவங்களே எனக்கு நல்லா சேல்ஸ் பண்ணி கொடுத்தாங்க முடிஞ்ச அளவுக்கும். ஸோ அவங்க மூலமாக பண்ணதில் அதுக்கப்புறம் நானும் எனக்கு கொஞ்சம் தைரியமாக வந்தது. நானும் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம்
இப்போ நீங்கள் ஒரு மூணு வருஷமா பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. இப்போ ஆரம்பத்திலலாம் வந்து உங்களுக்கு சேல்ஸ் குறைவாக இருந்திருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்துட்டீங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னங்க?
எனக்கு கம்பெனியில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா என்னை ஊக்குவிச்சாங்க சார்.
ஓகே ஓகே.
ரெண்டாவது எனக்கு நான் கேட்குறப்பெல்லாம் டெலிவரி கண்டிப்பாக வந்துடும்.
ம் ம்
எவ்வளோ கேட்டாலும் அன்னன்னைக்கு எனக்கு டெலிவரி உடனே வந்துடும். ஸோ அவங்க டெலிவரி கொடுத்தனால என்னால் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ என்னை அதிகமாக சப்போர்ட் பண்ணனால எனக்கும் கொஞ்சம் தைரியம் கிடச்சி நானும் பண்ணேன்.
நீங்கள் எவ்வளோ எடுத்துகிட்டு போவீங்க குறைஞ்ச வருஷம் உங்கள் க கையில்?
நான் குறைஞ்சது ஓலாவில் ஒரு செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி கூட எடுத்துகிட்டு போயிருக்கேன் அதிகமாக.
ஓ, சரி சரி சரி. ஓ, இன்றைக்கி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண தான் வந்திருக்கீங்க.
ஆ ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார் இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சு உங்களுக்கு?
மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ, ஆரம்பத்தில்.
ஆமாம் சார், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் அப்படி தான் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் போக போக எனக்கு நல்லா கம்பெனி அதிகமாக சப்போர்ட் பண்ணாங்க.
Okay okay.
So அதனால நானும் அதிகமாக வாங்க ஆரம்பித்தேன். Minimum seven thousand eight thousand போக போக எனக்கு அதிகமாக தான் போயிட்டுருக்கு.
ம் இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணுறீங்க?
பண்ணுவேன் சார். நான் மினிமம் சில டைம் எனக்கு கம்மியாகும், சில டைம் ஒரு டென் தௌசண்ட் அந்த மாதிரி கூட அதிகமாக திங்ஸ் எடுப்பேன்.
ம். ஓ, சரி சரி சரி.
ஒரே மாதிரி இருக்காது, சில டைம் டவுனாக இருக்கும், அதிகமாகும்.
ஓ. ம்.
எல்லாம் அத்தியாவசிய தேவை தானே இதெல்லாம்.
ம்.
மினிமம் எல்லோரும் எடுத்தாங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட அவங்க யூஸ் பண்ணுறதை பொறுத்து.
ம்.
அதனால் எப்போவுமே இருக்கும், அவங்கவுங்க தேவையை பொறுத்து இருக்கும்.
ம். ஆனால் இது வரைக்கும் உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட் வந்ததில்லை?
இல்லை, எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை.
சரி சரி சரி. இப்போ உங்கள்கிட்ட எத்தனை கஸ்டமர் இருப்பாங்க?
இருப்பாங்க சார், எனக்கு ஒரு ரெகுலராகவே ஒரு ஐம்பது அறுபது கஸ்டமர் இருப்பாங்க.
ஓ, சரி சரி. எங்கே அங்கே லோக்கலில் மட்டும்?
ஆ, லோக்கலில் மட்டும்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இல்லை ஏதோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா?
அதுக்கு முன்னாடி ஆஃபீஸ்லலாம் ஒர்க் பண்ண ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓ, சரி சரி சரிங்க.
அங்கேயும் அப்படி தான் அந்த billing paper company, billing machine கம்பெனிலையும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ.
அங்கேயும் டெலிவரி கொடுக்குற ஒர்க்கு தான்.
ஓ, சரி சரி.
நானே ஆர்டர் எடுத்து நானே டெலிவரி கொடுக்குற ஒர்க்கு தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நானே ஓனாக எதாவது பண்ணணுன்ட்டு இந்த மாதிரி பிஸ்னஸை ஆரம்பித்தேன்.
ம்.
சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம் சேல்ஸ் பண்ணுறது, ரெண்டு மூணு ஐட்டம் எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
ம். ம். Okay okay okay. இப்போ நீங்கள் சொந்த பிஸ்னஸ் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க. இப்போ வேறு எதுவும் வந்து வேலைக்கு எதுவும் போகிறீங்களா?
அதான் நான் ஓனாக அந்த பர்ஃபி ஐட்டம்லாம் பஸ்ஸெல்லாம் சேல்ஸ் சேல்ஸ் பண்ணுறேன் பாரிஸில்.
ஆ.
ஒரு பஸ்ஸாக ஏறி இறங்கி சேல்ஸ் பண்ணுவேன். அப்போ சேல்ஸ் பண்ணும்போது நான் கொஞ்சம் ரெகுலராக வர்ற கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி பண்ணுறேன், லிக்விட் ஐட்டம்லாம் சேல்ஸ் பண்ணுறேன், அதெல்லாம் நான் சொல்லுவேன்.
ஓ, சரி. ம். Okay okay okay.
Plus நான் கடைக்கும் டெலிவரி கொடுக்கும்போது இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம்லாம் சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லுவேன்.
ம்.
அது மாதிரி ஹோட்டல்லலாம் நான் இந்த பாத்திரம் தேய்க்கிற லிக்விட்லாம் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம். ம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் ஆர்டர் கொடுக்கலாங்களா?
ஆ, கொடுக்கலாம்.
பத்து கிலோமீட்டர் வரைக்கும் ஆர்டர் கொடுத்தா ஒரு எத்தனை மினிமம் ஒரு குறைஞ்சபட்சமாக?
பத்து கிலோமீட்டரில் எங்கே கொடுத்தாலும் நான் எனக்கு கட்டுப்படியானால் நான் எங்கே கொடுத்தாலும் நான் எடுத்துகிட்டு போய் ஆர்டர் கொடுத்துருவேன்.
சரி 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 சரிங்க.
நான் ஆல்ரெடி ஆஃபீஸில் இருக்கனால பஸ்லேயே எல்லா ஏரியாவுக்கும் போய்ட்டு ஈசிஆர், மகா சென்னை சுற்றி எல்லா ஏரியாவுமே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
ஸோ நான் எங்கே இருந்தாலும் நானே கொண்டு போய் எல்லாமே பண்ணிவிடுவேன்.
நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது தடைகள்லாம் எதுவும் வந்துச்சா?
ஆ, வந்தது சார். இவ்வளோ ஐட்டம்லாம் உன்னால் எடுத்துகிட்டு போக முடியாது, கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஸோ யாராக இருந்தாலும் நமக்கு ஏதாவது எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒன்று ஒன்று சொல்ல தானே செய்வாங்க.
ம்.
கஷ்டம்லாம் இருந்தது.
ம்.
அதேமாரி நான் எனக்கு சில டைம் பயம் இருந்தது. அப்புறம் நான் போப்போ எடுத்துக்குவேன். ஏன்னா நமக்கு நமக்குன்னு என்கரேஜ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அதுலேயும் இந்த கம்பெனியில் அதிகமாகவே இருந்தது. ஸோ அதனால நானும் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
காலேஜ் படிக்கும்போதுலேருந்தே ஒரு அப்போலேருந்தே நான் பிஸ்னஸ் மேன் அந்த மாதிரி ஆகணும்னு தான் ஆசை இருந்தது. ஸோ நான் காலேஜ் படிக்கும்போதே நான் எப்போவுமே கிளாஸில் பென்லேருந்து இந்த ஏ ஃபோர் ஷீட்லேருந்து அப்புறம் போக போக ஐட்டம் சென்ட்டு பாட்டிலேருந்து அப்புறம் இப்போ லிக்விட் வரைக்கும் வந்திருக்கு.
ஓ, சரி சரி சரி. ம். ம்.
சாப்பிட்ற ஐட்டத்துலேருந்து இப்போ லிக்விட் ஐட்டம் வரைக்கும் வந்திருக்கு நான் சேல்ஸ் பண்ணுறது.
ஓ, சரி சரி. நீங்கள் என்ன சார் படிச்சிருக்கீங்க?
நான் பிஏ படிச்சிருக்கேன் சார்.
ஓ, பிஏ. சரி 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 சரிங்க சார். எங்கே படித்ததெல்லாம்?
படித்ததெல்லாம் மதுரையில் தான்.
Okay okay okay. ஓ, படித்தப்பலேருந்து உங்களுக்கு படிக்கிறப்பலேருந்து உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ண ஒரு ஆர்வம் கண்டிப்பாக இருந்துச்சு.
ஆமாம் சார்.
ஓ, சரி சரி. அதுக்கப்புறம் வேலைக்கு நீங்கள் எத்தனை வருஷம் போயிருக்கீங்க?
வேலைக்கு நான் ஒரு ரெண்டு வருஷம்தான் போனேன்.
ம்
டுவெல்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நாள் டொக்கோ ஒர்க் ஒர்க் பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறம் இங்கே காலேஜ் முடிச்சுட்டு இங்கே ஒரு இங்கே ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறம் தான் நான் ஓனாக பண்ணணுன்ட்டு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு நான் அதான் இந்த லிக்விட் ஐட்டம் சேல்ஸ் பண்ணுறேன், இந்த பர்ஃபி ஐட்டம் சேல்ஸ் பண்ணுறேன், ப்ளஸ் இந்த ரீசார்ஜ் பண்ணுறது பண்ணுவேன்.
ம் ஓ, ரீசார்ஜும் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஓ, எல்லா இதுவும் கலந்தாப்புல.
எல்லாமே. ஏன்னா அப்போ தான் எல்லா எல்லா ஏதாவது ஒன்று நமக்கு கை கொடுக்கும். ஸோ அதனால் எனக்கு இப்போ லிக்விட் ஐட்டம் ரொம்ப அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓ சரி. ம் பொதுவாக இன்னைக்கு எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது தான். இப்போ அதே வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா யோசிக்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து பணம் இருந்தும் சரி டக்குன்னு வந்து அந்த பிஸ்னஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த பிஸ்னஸ்ல இறங்க மாட்டேங்கிறாங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன? நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இல்லை சார், நம்ம பண்ணுறதை பொறுத்து நம்ம எதாக இருந்தாலும் முடியும்னு நினச்சா அதை பண்ண மனசில் நினைக்கிறத பண்ண தோணணும்.
ம்
நானாக எது தோணுதோ அதை கண்டிப்பாக பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
ஓ சரி சரி.
ஸோ நமக்கு கீழே உள்ளவங்க நம்ம என்கரேஜ் பண்ணுறதை பொறுத்து.
ம்
இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸில் இறங்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டால் கூட அடுத்து கஷ்டமாக இருந்தால் கூட கண்டிப்பாக யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு அந்த கம்பெனி கம்பெனியாக இருக்கட்டும், யாருன்னா யாராக இருந்தாலும் நமக்கு அந்த நம்ம பிஸ்னஸ்க்கோ கை கொடுப்பாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
என்னுடைய மொபைல் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம் சார்.
ம்
இல்லை எங்கே கொடுக்கணுமோ இல்லை அவங்களே வந்து வாங்கிக்கிறனாலும் சரி வந்து வாங்கிக்கலாம் சார்.
ஓகே ஓகே ஓகே. நம்ம இப்போ திருவொற்றியூர் கலைவாணனை வந்து நம்ம இப்போ சந்திச்சோம். அவர் வந்து ரெண்டு கண் பார்வையும் கிடையாது, இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெனாயில் ஐட்டம் எல்லாமே வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஐநூறுரூவால ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வந்து கொள்முதல் பண்ணி யார் ஆர்டர் கொடுத்தாலும் சரி வந்து டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லாட்டி நீங்கள் நியரஸ்ட்டாக திருவொற்றியூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம்.